விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி யாக்கோபு எழுதிய திருமுகம் முன்னுரை. இத்திருமுகம் உலகமெங்கும் சிதறுண்டு வாழும் இஸ்ரேலின் பன்னிரு குலத்தினருக்கும் எழுதப்பட்டுள்ளது. அவர்கள் யூத கிறிஸ்தவர்கள். ஆயினும் திருமுகம் தரும் போதனை யூத கிறிஸ்தவர்களுக்கும் பிற இனத்து கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தவே அமைந்துள்ளது. இத்திருமுகம் கிறிஸ்தவ நடைமுறை வாழ்வுக்கான அறிவுரை. எனினும் பழைய ஏற்பாட்டின் ஞான நூல்களின் தன்மையை கொண்டுள்ளது. இது எழுதப்பட்ட காலத்தை கணிப்பது கடினம். வெவ்வேறு விவிலிய அறிஞர்கள் கிபி ஐம்பதிலிருந்து நூறு வரையுள்ள வெவ்வேறு கால கணிப்புகளை கொடுக்கிறார்கள். யாக்கோபு திருமுகத்தின் ஆசிரியர் தம்மை பற்றி கடவுளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பணியாளனாகிய யாக்கோபு என்று குறிப்பிடுகிறார். மரபு கருத்துப்படி யாக்கோபு ஆண்டவரின் சகோதரர், எருசலேம் திருச்சபையின் தலைவர், பவுலுடன் தொடர்பு கொண்டிருந்தவர். ஆனால் இக்கருத்துக்களை பல அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். ஏனெனில் கடிதத்தின் நடை, கருத்துக்கள், இயேசுவோடு உள்ள நெருக்கமான உறவு பற்றிய குறிப்பின்மை போன்றவற்றின் அடிப்படையில் இத்திருமுகத்தின் ஆசிரியர் வேறு ஒரு யாக்கோபாக இருக்கலாம் என எண்ணுகிறார்கள். இத்திருமுகத்தின் முக்கிய கருத்து கிறிஸ்தவர் ஒருவர் தம் அன்றாட கடமைகளை பிழையின்றி செய்து முடிக்க வேண்டும் என்பதாகும். உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு தன்னல மறுப்பையும் தூய வாழ்வையும் உள்ளடக்கியது. நம்பிக்கை, பிறரன்பு போன்றவை செயல்களில் காட்டப்பட வேண்டும். செயலற்ற நம்பிக்கை செத்த நம்பிக்கை. நாவை அடக்குதல், அமைதி வாழ்விற்கான ஆர்வம் ஆகியவை ஒருவரை ஞானியாகவும் தூயவராகவும் மாற்றுகின்றன. பாவம் பிளவின் காரணம். திருமுகத்தின் இறுதியில் அனைவருக்கும் எழுச்சியுரை தரப்படுகிறது. அமைப்பு மூன்று பிரிவுகளாக உள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, ஒன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம். இரண்டாவது பிரிவு சோதனைகள், ஒன்றாவது அதிகாரம் இரண்டு முதல் பதினெட்டு வரை உள்ள இறைவசனங்கள். மூன்றாவது பிரிவு அறிவுரையும் எச்சரிக்கைகளும், ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம் முடிய.